நான் நிஜமாக அனுபவமாகறதுக்கு வழி சொல்கிறேன். நீ போலி ஆகிட்டா யார் நஷ்டம்? நீ போலி ஆகிட்டியா அதுக்கு நஷ்டம் யாருக்கு? உனக்கு தானே. நீ இந்த உலகத்தை ஜெயிச்சிருக்கலாம், பட் ரியலை பிறவியற்ற நிலையை உண்மையிலேயே அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்கிறது சாத்தியமே இல்லை. என் காதுகள் சத்தம் கேட்டுனுக்குதுன்ற, இது நீ திமிரா நினச்சா நான் என்ன பண்ண முடியும்? இது இல்லை, இது இல்லாமையே கேட்குதுன்ற எனக்கு, உனக்கும் அது சாத்தியன்ற. இதை விட நான் இன்னும் எவ்வளோ நேர்மையாக வந்து பேச புரிஞ்சு வச்சுக்கோங்க. கடவுள் வெற்றிடம், பொருள் மயக்கம் வானா. பொருள்களுக்கு வேல்யூ இருக்குது, இந்த பொருளுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இதை போட்டால் பொறுக்கி எதுன்னு போயிடுவான், கரெக்டாக? இது ஒரு பொருள். இதில் நகத்தை திப்பி திப்பி போட்டேன்னா எதுன்னு போக மாட்டான். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? எந்த பொருள் விசேஷம்? பொருளாக இருக்கும்போது பொருளுக்கு நீங்கள் ஒன்று மதிப்பு கொடுப்பீங்க, மதிப்பு கொடுக்கல. உலகம் முழுசும் தங்கமே இருக்குதுன்னு வச்சுக்கோ. தகரம் தான் கிடைக்கலன்னா எதுக்கு மதிப்பு அதிகம்? தகரத்துக்கு தான். ஏன்? என்ன தங்கமாக இருக்கட்டும், பூட்டி வைக்கிறது அதில் ஏன்? அதோட குவாலிட்டி அவ்வளோதான். தங்கத்தை என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக வெட்டிடலாம், அறுத்துடலாம், உடைக்கலாம் செய்யலாம். இரும்பு என்ன செய்ய முடியாது அவ்வளோ சாதாரணமாக. அப்போ ப்ராப்பர்ட்டி வேறு வேறு வேல்யூவாக இருக்குது. ஆனால் வெற்றிடத்துக்கு இப்போ என்னன்னா, நீங்கள் ப்ராப்பர்ட்டி வேல்யூ வர கொடுக்கறதுனால வெற்றிடத்தை ஒத்துக்க முடியல. பெரிய சிலை வச்சுட்டா அது பெருசுன்னு அதை பார்த்து பயப்படுவோம். ஏன்? அது சிலையோட கம்பீரம் ஒன்று என்ன பண்ண வைக்குதே. மனிதர்களே அப்படிதான். ஒரு கொஞ்சம் கம்பீரமாகவும் அழகாகவும் பெருசாகவும் தான் அவனை பார்த்தா வெள்ளைங்கிறவன் பொய் சொல்ல மாட்டானே சொல்கிறான். எங்கே அந்த மூஞ்ச பாருங்க, பால் வடின முழுகும், இதுவாக கொலை செய்யும்னுவான். ஏன்? தாடி கீடி வச்சு லுங்கி கட்டின்னு வந்தாருன்னா இவனே பிடிச்சி எடுத்து போய் என்ன பண்ணுவான்? அவனை திருட்டு பயலேன்னுவான். அப்படி தானே? வீடு இல்லாமல் பிளாட்ஃபார்மில் பார்த்துருந்தா திருடுனா, எல்லாத்தையும் திருட்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டல் போட்டு புக் பண்ணி உள்ளே பார்த்தான்னா அவன் நல்லவனா? அப்போ நமக்கு இப்படி தான் இருக்குதப்பா, புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் ஒத்துக்க முடியலன்னா இவ்வளோ காரணங்களெல்லாம் நான் ஒத்துக்க முடியல. இவ்வளோ காரணத்தையும் பிரேக் பண்ணலைன்னா யார் இஷ்டம்? யார் உடைக்கணும் அதெல்லாம்? அங்கேயும் போய் கேள்வி கேட்க வேண்டியது யார்? ஆதாம்கிட்டையும் போய் கேட்க வேண்டியது யார்? யார்கிட்ட கேட்பீங்க? இதுக்கு பதில் யார் சொல்லுவான்? இதை சொல்லக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணிட்டான்னா, சாத்தான் எதிர்வினையாற்ற ஒரு பொருள் இருக்குது, கடவுளுக்கு எதிராக ஒரு பொருள் இருக்குதுன்ற அந்த மதத்தில், இந்து மதத்தில் மட்டும்தான் எதிர்வினையாற்ற பொருள் கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? கத்தி வச்சுன்னுக்கோம் சாமி, சாமியே வச்சுன்னா வச்சுன்னுக்கான், கத்தி வச்சுன்னு இருக்கும். ரெண்டு பொம்பளை தொடையில் உட்கார வச்சுன்னு போய் இருக்கும். நம்ம ஊர் சாமி இது அயோக்கியமான சாமிங்க. இவளையா இவளையா ஒருத்தனுக்கு ஒருத்தி தானே, ரெண்டு பேரும் ரெண்டு தொடை இருக்குதுன்னா விட்ட தோலில் ரெண்டு வச்சுன்னு நிற்பான். போதா குறைக்கு தலை மேலே வர உட்கார வச்சுன்னு வரான் ஒருத்தன்.